திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொட்டி வச்சாங்க அந்த பொட்டியில் உங்கள் மனுக்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றிடுவேன்னு சொன்னாங்க அந்த பொட்டியெல்லாம் இதுவரைக்கும் என்ன ஆனது இதுவரைக்கும் நாலரை ஆண்டுகளாக யாருக்கும் எந்த விடையும் கிடைக்கவில்லை இப்ப நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு இங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சிருக்கோம் இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக உரிமைக்காக இந்த பாக்ஸ்லயும் இது போல கார்டு இருக்கு யாரு வேணாலும் அந்த கார்டை நீங்க எல்லாருமே ஸ்கிராச் பண்ணலாம் நீங்க ஸ்கிராச் பண்ணுங்க என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க பொதுச் செயலாளருடைய வந்த அந்த கார்டில் வந்து சேவைகள் உரிமை சட்டம் என்பது வந்திருக்கு நீங்க எதனா பாக்ஸ்ல வந்து எடுத்தீங்க என்ன வந்திருக்கு மைக்ல சொல்லுங்க உரிட்டிகள் நூத்தி எண்பத்தி ஏழு இளைஞர்களுக்கு அஞ்சு லட்சம் அரசு வேலைகள் அஞ்சரை லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா இந்த அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்ல உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு போர் ஜி பை ஃபைவ் ஜி இணைப்பு மற்றும் டென் ஜிபி டேட்டாவுடன் கூடிய டேப்லெட்டுகள் வரல

தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பப்படும் கிடைக்கல சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் பலமுறை கோரிக்கை பண்ணி வெளிநடப்பு செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் இது நிறைவேறாத வாக்குறுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லுகிறார் இப்ப நீங்க வந்து நிறைவேற்றிருக்கிறாங்களா